ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் நம்ம இன்றைக்கி முட்டை புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்காக அரை மூடி தேங்காய் எடுத்துருக்குறோம், அஞ்சு தக்காளி எடுத்துருக்குறோம், கொத்தமல்லி கீரை தேவையான அளவுக்கு எடுத்துருக்குறோம், புளி ஒரு எலுமிச்சை அளவுக்கு எடுத்து ஊற வச்சுருக்குறோம் கழுவிட்டு. அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்துருக்குறோம். இங்கே ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம், ஒரு கட்டி பூண்டு எடுத்துருக்குறோம். இதை உளிச்சிட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு மசாலா அரைச்சிக்கலாம். நம்ம எடுத்த வெங்காயம் பூண்டெல்லாம் உளிச்சிட்டோம். நம்ம இப்போ மசாலாவை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். தேங்காய் பூண்டு இதெல்லாம் சேர்த்துருக்குறேன். இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்த வெங்காயத்தில் கொஞ்சமாக இது தாளிப்பு கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். கருவேப்பிலை வாஷ் பண்ணி வச்சுருக்கிறோம். தாளிப்பில் போடுறதுக்கு புளி கரைசல் வந்து கரைச்சி வடித்து எடுத்து வச்சுருக்குறோம். நம்ம எடுத்த மசாலாலாம் அரைச்சிக்கிட்டோம். இதுலேயே தேங்காய், தக்காளி, வெங்காயம், பூண்டு, மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்து இதுலேயே அரைச்சிக்கிட்டோம். வாங்க தாளிப்பு போட்டுக்கலாம். கொத்தமல்லி இலையும் கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டோம். அடுப்பில் பாத்திரம் வச்சு சூடாயிடுச்சு. நம்ம இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் ப்ரௌன் கலர் ஆனதையுமே நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா, புளி தண்ணி இதெல்லாம் சேர்த்துக்கிட்டோம். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா கொதிக்கணும். நம்ம உப்பும் அந்த மசாலாவோடையே சேர்த்துருக்குறோம் ஏற்கனவே. அதனால் இது நல்லா கொதித்த பின்னாடி உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு இல்லைன்னா நம்ம சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நம்ம முட்டையை மட்டும் வேக வச்சு இதில் சேர்த்துக்கலாம். இதுதான் நம்ம சேர்க்கக்கூடிய புளிக்குழம்பு பொடி. இது வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு கொதிச்சிருச்சு. நம்ம இதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த பொடி போடுறதுனால நம்ம வெந்தயம் தாளிப்பில் போடக்கூடாது, ஏன்னா வெந்தயத்தோட கசப்பு அதிகமாக வந்துடும். இது ஏற்கனவே வெந்தயம், அரிசி, ஜீரகம், மிளகு இது சேர்த்து செய்கிற பொடி தான். வாங்க இதில் ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த பொடியை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம மீன் குழம்பு எப்படி செய்வோமோ அதே தான். மீன் குழம்புக்கு என்ன மசாலா சேர்க்குறோமோ அதே மசாலா தான் எல்லாமே. மீன் எப்படி நம்ம கடைசியில் சேர்த்துட்டு வேக வைப்போமோ அதே மாதிரி தான். ஆனால் நம்ம முட்டையை தனியாக வேக வச்சு இதில் சேர்க்க போகிறோம், அவ்வளோதான். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம முட்டையை வேக வச்சு இதில் சேர்த்துக்கலாம். நம்ம முட்டை குழம்புக்கு முட்டை வேக வச்சுருக்குறோம். இது வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு வைக்கும்போது ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, கொஞ்சம் ஸ்லோவாக தான் வைக்கணும். அதுக்கப்புறம் பாதி அளவுக்கு வெந்த பின்னாடி தான் ஹை ஃப்ளேம் வைக்கணும். முன்னாடியே நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு முட்டை வேக வச்சிங்கன்னா முட்டையெல்லாம் உடஞ்சி அந்த வெளியில் வந்துடும் எல்லாமே. அதனால் கொஞ்சம் சிம்மில் தான் ஃபஸ்ட்டில் வைக்கணும். இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த முட்டை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டைம் மேலே கழுவிக்கணும். கழுவிட்டு தான் நான் சேர்த்துருக்குறேன். இல்லைன்னா மேலெல்லாம் அழுக்கு அந்த மாதிரி எல்லாம் இருக்கும், அதோட முடியெல்லாம் இருக்கும், அந்த கோழியோட முடியெல்லாம். அதனால் கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்குறோம். இது வேகட்டும், அதுக்கப்புறமா நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம் உளிச்சிட்டு. பாருங்கள், இப்போ நம்ம வேக வச்ச முட்டை வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டு நம்ம உளிச்சிக்கலாம். நம்ம முட்டை ஆறிடுச்சு, நம்ம உளிச்சிக்கலாம். நம்ம எல்லா முட்டையும் உளிச்சிட்டோம். இது ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்மளுக்கு வேணும்னா இந்த மாதிரி கத்தியில் லைட்டாக கோடு போட்டு விட்டோம்னா அந்த மசாலாலாம் குழம்புல இருக்கிறது இதில் நல்லா உப்பு காரம் இறங்கியிருக்கும். நம்ம தேவையில்லைன்னா அப்படியே கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து முட்டையை சேர்த்துக்கலாம். கத்தியில் லைட்டாக கீறி விட்ருக்குறேன். வேணுங்கிறவைங்க கீறி விட்டுக்கலாம். இல்லைனாலுமே நம்ம மசாலா இறங்கிரும். ஏன்னா முட்டை எப்போல்லாம் இந்த எல்லோ கலர் இருக்கிற இடத்துல புளிக்கும்போது லைட்டான லேசான தோலோடு தான் இருக்கும். அதனால் அந்த வழியாகவே நம்மளுக்கு முட்டையில் எல்லா மசாலாவும் இறங்கி நல்லா தான் இருக்கும். கீறல் போட்டாலும் போடலாம், இல்லைனாலும் விட்டுடலாம். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதுதான் நம்மளோட முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி கீரல் போடுறதுனால முட்டை குழம்புல அந்த முட்டையில் எல்லா இடத்துலையுமே அந்த உப்பு காரம் நம்ம மசாலா பொருளெல்லாம் உள்ளே போய் நமக்கு அந்த முட்டை சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதேமாரி இந்த குழம்பு வந்து நம்ம அடுத்த நாள் கூட வச்சுட்டு சாப்பிட்லாம். ஃபஸ்ட் நாள் வைக்கிறோம்னா நைட்டு விட்டு அடுத்த நாள் மறுநாள் சாப்பிட்டோம்னாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே ஒரு ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். மீன் குழம்பு எந்த டைப் செய்கிறோமோ அதே மாதிரி தான். நான் செஞ்ச முட்டை புளிக்குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.